துபாயில் பயங்கரமான சாலை விபத்துகள்லாம் நடந்துட்டுருக்கு. இதெல்லாம் கட்டுப்படுத்துறதுக்காக பல விதிகளை கொண்டு வராங்க. துபாயோட போக்குவரத்தோட பாதுகாப்பை உறுதி செய்கிறதுக்காக துபாய் காவல்துறையினர் சமீபத்தில் ஒரு பிரச்சாரத்தை கொண்டு வந்தாங்க. இதில் மட்டுமே ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது ஸ்கூட்டர்கள் மற்றும் சைக்கிள்களை பறிமுதல் செஞ்சுருக்காங்க. அதாவது அல் ரிஃபா காவல் நிலையத்தோடு இணைந்து ஆணையம் நடத்திய இந்த பிரச்சாரத்தில் அல் ரிஃபா அதிகார வரம்பிற்கு உட்பட்ட பகுதிகளை ஆயிரத்தி நானூற்றி பதினேழு சைக்கிள்கள், முந்நூற்றி அறுபத்தி மூணு எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்கள் பறிமுதல் செஞ்சுருக்காங்க. வாகனங்கள் செல்லக்கூடிய பொது சாலைகள் மற்றும் பாதசாரி பாதைகள் போன்ற நியமிக்கப்படாத பகுதிகளை இ ஸ்கூட்டர்கள் மற்றும் சைக்கிள்களோட முறையற்ற பயன்பாடுகள்னால நிறைய ஆபத்துக்கள் ஏற்படுது. அது மட்டும் இல்லாமல் ஹெல்மெட் அணியாமல் போகிறது, போக்குவரத்து சிக்னலை மதிக்காமல் போகிறது, சரியான எச்சரிக்கை விளக்குகள் இல்லாமல் இருக்கிறது போன்றவைகள் எல்லாமே விதிமீறல்கள் தான். இந்த நிலையில் துபாயில் இ ஸ்கூட்டர்கள் மற்றும் சைக்கிள்களை பயன்படுத்தக்கூடிய ரைடர்களுக்கு சில பாதுகாப்பு நடவடிக்கைகளை சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் என்னங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். நியமிக்கப்பட்ட பைக் பாதைகளை மட்டும்தான் பயன்படுத்தணும். ஜாக்கிங் பண்ணுற நடைபாதைகளை பயன்படுத்தக்கூடாது. மின்சார ஸ்கூட்டரில் பயணிகளை ஏற்றி செல்றதை தவிர்க்கணும். பைக் அல்லது இ ஸ்கூட்டரில் ஓவர்லோடு செய்யக்கூடாது. சரியான முன்பின் விளக்குகளை பொருத்திருக்கணும். ஹெல்மெட் அணிஞ்சிருக்கணும். பாதசாரிகள் கடக்கக்கூடிய பாதையில் சைக்கிளிருந்து கீழே இறங்கி நடக்கணும். ரைடர்கள் வாகனங்கள் மற்றும் பாதசாரிகளிடம் இருந்து பாதுகாப்பான தூரத்தை பராமரிக்கணும். வாகனங்களை அனுமதியின்றி மாற்றம் செய்வதை தவிர்க்கணும். சவாரி செய்கிறவங்க குறிப்பாக இரவில் அல்லது பாதகமான வானிலையின் போது பின்புறம் மற்றும் பக்க விளக்குகளை பயன்படுத்தணும். ரைடர்ஸ் யாராவது ஆபத்தாக போனால் நம்ம புகார் அளிக்கலாம். அதுக்கு துபாய் போலீஸ் ஆப்பை பயன்படுத்தலாம். அதாவது போலீஸ் ஐ ஆப் அல்லது we are all police என்ற ஹாட்லைன் நைன் ஜீரோ ஒன் என்ற எண்ணிற்கு அழைத்து புகார் அளிக்கலாம். மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.